இயற்கை வாழட்டும், இயற்கையில் விளைந்த உணவுப் பொருட்களினது உற்பத்தி பெருகட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் குடுவஞ்சல்லேருந்து கார்த்திகேயன் பேசுகிறேன். இன்று பாருங்கள், வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்து வெள்ளை கரிசாலை பொடி. இதை வந்து தேநீர் பொடியாக வந்து மக்களுக்கு, உலக மக்களுக்கு வந்து உணவு அப்படின்னு சொல்லி நான் வந்து கொடுக்குறேன். இதை வந்து பார்த்துக்குங்க, இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து முழுக்க காட்டு பகுதிகள்லேருந்து எடுக்கிறது. இந்த ஹைப்ரிடாக வளர்க்குறது அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஹைப்ரிடாக வளர்க்குறது, இந்த வயல் வரப்புங்கள்லாம் வந்து இருக்கும். இந்த கெமிக்கல் விவசாயம்லாம் பண்ணுவாங்க. அங்கெல்லாம் வந்து நல்லா பெருசு பெருசாக வளர்ந்துருக்கும். அங்கேருந்து கூட இதெல்லாம் எடுக்கிறது கிடையாது. முழுக்க முழுக்க காட்டு பகுதிகள், ஏரி பகுதிகள், சுத்தமான இடங்கள்லேருந்து எடுக்கிறது. இதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. இதை நான் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் நான் அறுவடை பண்ணுறேன். வெய்ய காலத்தில் மட்டும்தான் எனக்கு அறுவடைகள் கிடைக்கும். நான் எடுத்து சுத்தமான பகுதியாக பார்த்து எடுக்கிறது இது மாதிரியான பகுதிகளாக பார்த்து எடுக்கிறோம். இது அது மாதிரி இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து பவுடராக வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் இதெல்லாம் வந்து தேநீராக நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஆரோக்கியமாக இருக்கும் போதே நீங்கள் இதெல்லாம் வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஆரோக்கியமாக வாழலாம், நீண்ட ஆயுள் வாழலாம். இதில் உள்ள சத்துக்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இப்போல்லாம் வந்து இதில் இந்த சத்து இருக்குது, அந்த சத்து இருக்குதுன்னு சொன்னால் தான் வந்து மக்கள் வந்து வராங்க. ஆனால் எல்லா இயற்கை உணவுலேயும் வந்து உடலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் ஆயுளுக்கும் தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குது. ஆதியில் இப்படி தான் வந்து மனிதன் வந்து சாப்பிட்டாங்க. பசிக்கும் நல்ல உணவை சாப்பிடுவாங்க, மற்றபடி எந்த ஆராய்ச்சியும் பண்ண மாட்டாங்க. இப்போ தான் வந்து வியாபாரங்கள் ஆயிடுச்சு எல்லாமே வந்து. அதனால் தனித்தனி விஷயத்தை வந்து பிரித்து பிரித்து பார்த்து அதில் இந்த சத்து இருக்குது, அந்த சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி மக்களும் வந்து பரபரப்பு வாழ்க்கைக்கு வந்துட்டதுனால மீண்டும் அந்த இயற்கைக்கு வர்றதுனால என்ன சொல்ல வராங்கன்னா, இதில் இந்த சத்து இருக்குது, அந்த சத்து இருக்குதுன்னு சொன்னால் தான் மக்கள் புரிஞ்சுக்கின்னு வராங்க. அது ஓகே. ஆனால் இயற்கை அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த இந்த கண்ணுக்கு மட்டும்தான் இது நல்லது, இது கிட்னிக்கு மட்டும்தான் நல்லது அப்படின்னு எந்த உணவுமே கிடையாது. அதெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஒட்டுமொத்த உடல் நலனுக்கும் ஆரோக்கியத்துக்கும் உயிர் ஆற்றலுக்கும் நீண்ட ஆயுளுக்கும் அது எல்லாத்துக்குமே வந்து எல்லா உணவும் இயற்கை, சுத்தமான இயற்கை உணவுகள் வேலை செய்யும். அது மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா கண்களுக்கு நல்லது, கல்லீரலுக்கு நல்லது. மற்றபடி வந்து ஒட்டுமொத்த உடல் நலனுக்குமே நல்லது. நீங்கள் தேநீராக நீங்கள் வச்சு சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுங்க. இயற்கையை வந்து புரிஞ்சிக்குங்க முதல்ல. இயற்கையை வந்து புரிஞ்சிக்காமல் தன் மனிதனுடைய தேவைக்காக நீங்கள் வரும்போது அந்த இயற்கையில் வந்து உங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் தெரியும். உங்களுக்கு அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இயற்கையை புரிஞ்சுக்கின்னு இயற்கை வந்து பெருகணும். இதெல்லாம் வந்து இப்போ இந்த பவுட்ரெல்லாம் வந்து இயற்கையோடு நம்ம விட்டோம்னா எத்தனை கோடி ஆண்டுகள் வேணாலும் இது வந்து திருப்பி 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 அந்த பருவ காலத்துக்கு முளைச்சி மழையில் பேஞ்சு வந்து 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 அறுவடையாக கொடுக்கும். அதை மட்டும் நீங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். மனிதர்கள் நம்ம அதை தான் புரிஞ்சுக்கணும். அதுக்குண்டான சூழலை மட்டும் நம்ம அமைச்சு கொடுத்துட்டோம்னா அது பாட்டுன்னு இயற்கை நல்லா பெருகும். நம்மளோட வேலைன்னா போய் அது சுத்தமான இடங்கள்ல அதுக்கு உண்டான சூழலை நம்ம இதை எடுத்துன்னு வந்து நம்ம வந்து மக்களுக்கு உணவாக, இதுதாங்க விலை மதிப்பு. இதுக்கெல்லாம் விலையே கிடையாதுங்க இதெல்லாம். ஏன்னா ஒரு சில பொருட்கள் நம்ம விலை உயர்ந்தது நம்மளாம் வாங்குகிறோம். ஆனால் அதுக்கெல்லாம் சுற்றுச்சூழலுக்கெல்லாம் அது எந்த அளவுக்கு நன்மை செய்யும்லாம் தெரியாது. ஆனால் இதெல்லாம் சுற்றுச்சூழலுக்கு அவ்வளவும் நல்லது பண்ணுறது. இது மண்ணில் போட்டால் மக்க போகுது, நமக்கு உடம்புக்கு நம்ம கொடுத்தோம்னா சத்தாக மாறப்போகுது. இது நீங்கள் எதுவுமே பண்ணாம விட்டால் அது அதனோட இனத்தை வளர்க்க போகுது. இது மாதிரி எல்லா விதத்துலேயும் நன்மை, எல்லா உயிர்களுக்கும் நன்மை. இது எல்லாம் இயற்கையில் மட்டும்தான் இருக்குதுன்றதை நீங்கள் வந்து உணர்ந்துக்குங்க. இது மாதிரியான உணவுலாம் வந்து வாய்ப்புகள் எப்போ கிடைக்குதோ அப்போ புக் பண்ணுங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுடைய சந்ததிகள்லாம் நல்லா இருக்கணும்னு அந்த உயர்ந்த நோக்கம் இருந்ததுன்னா புக் பண்ணுங்க. அது இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. முதல்ல இயற்கையை வந்து புரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமா இது மாதிரியான உணவுகளெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு உங்கள் உடலை வந்து வந்து நலமோடு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அதுதான் வந்து ஒரே வாய்ப்பு நம்ம வந்து இப்போ வாழற பரபரப்பான சூழலில். அதனால் இது வந்து மூலிகை தேநீர் பொடி, உணவுப் பொடியாக நான் வந்து மக்களுக்கு வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வந்து என் கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கொரியரில் நான் அனுப்பிச்சி வைப்பேன். 8148678065. கார்த்திகேயன், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு மாவட்டம். இயற்கை வாழட்டும். இயற்கையில் விளைந்த உணவுப் பொருள்களினது உற்பத்தி இந்த உலகம் முழுவதும் பல்கி பெருகட்டும். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.